ஓம் நம சிவாய சிவாய நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர ஹரஹர மகாதேவோ. காஞ்சி காமாட்சி ஏகாம்பர ஈஸ்வரனை போற்றி, மீனாட்சி சொக்கநாதனை போற்றி, நெல்லை ஈஸ்வரன் காந்திமதியை போற்றி, ராமேஸ்வரன் பர்வதவர்த்தினியை போற்றி, காளகஸ்தீஸ்வரன் அபிராமியை போற்றி, அண்ணாமலை உண்ணாமலையை போற்றி, காசி விஸ்வநாத விசாலாட்சியை போற்றி, இமயமலை வாழும் சக்தியை போற்றி, முருகா விநாயகா போற்றி, நந்தீஸ்வரா போற்றி, அஷ்டதிக்கு பாலர்களை போற்றி, நவக்கிரகங்களை போற்றி, நாளும் நம்மை காத்திருக்கும் முன்னோருக்கும் முன்னோர்களை போற்றி, தெய்வங்களை போற்றி, காவல் தெய்வங்களை போற்றி, கருணைமிக்க தாய் தந்தையரே போற்றி போற்றி. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்பதற்கு எல்லோருக்காகவும் இந்த உலகத்தை காத்து நிச்சயத்திற்கும் ஐம்பூதங்களுக்காகவும் இந்த வேண்டுதலை வைக்கின்றேன். அன்பிற்கினிய அகிலத்தாள் என்ற ஆதிசிவனே ஆதிசக்தி எங்களை நல்வழிப்படுத்தி.